ஒரு சகோதரர் கால் பண்ணி, எங்கள் மகன் சின்னவர், மேலே ஏறி அவரால் குதிச்சா கூட கஷ்டம், நான் ரூம் கதவை பூட்டினா தராங்கல் போட்டிருப்பேன், ஏறி உட இதாக்குறான், திறக்கிறான், ஒரு பிளேட் சாப்பாடை சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் அப்படி நடந்துட்டு வந்து திரும்ப பிளேட்டை கேட்குறான். என்னமோ தெரியல, என்ன ஜின்னோ தெரியாது, ஆனால் சும்மா தான் இருக்கிறாரு. ஆனால் திடீர்னு அந்த மாதிரி வருவார், இப்படி வேகமாக நடப்பார், சாப்பாடை தாங்கன்னு கேட்பாரு, கொடுத்தா திரும்ப அந்த மாதிரி ஒரு பிளேட்டை கேட்கிறாரு. இப்படி எந்த ஒரு பிள்ளைக்கு இயலாத மாதிரி மேலே பாஞ்சி இது பண்றாரு. அவர் கொஞ்சம் பாருங்கன்னு வந்தார். அந்த பையன் சின்னவன். நான் மெல்ல தலையை தடாவி என்னவாப்பான்னு கேட்டேன். ஆழ்மன அறுதிகளுக்கு கொண்டு போயிடலாது. மெல்ல மெல்ல அமைதியை தூங்க வைக்கிறோம். தூங்க வச்சு அவன்கிட்ட விஷயத்தை கேட்குறோம். என்னப்பாண்டா நான் ஆச்சரியப்பட்டு போனேன். அந்த பையன் இப்படியெல்லாம் நடக்கிறதுக்கு எந்த ஜின்னும் இல்லை, எந்த பேயும் பிடிக்கல, பிசாசு பேயுன்னு ஒன்று இல்லை. அந்த பையன் இப்போ ஒரு கார்ட்டூன் பார்த்துருக்கிறான், இப்போ இருக்கிறதோ தெரியாது, கேஸ்பர் என்ற ஒரு கார்ட்டூன். அந்த கார்ட்டூன் வந்து பூதம், ஒரு பூதம் மேலே பாயிறது இதாக்குறது. இந்த பையன் தொடர்ந்து பார்க்கிற நேரம் அவனுக்குள்ள ஒரு ஃபீலிங் வந்துட்டு, அந்த கேஸ்பர் எனக்குள்ளே இருக்குது, அது எனக்குள்ள பூந்துட்டு அந்த ஃபீலிங்ஸ் வரப்போக்கில் மேலே ஏறி கதவை திறக்கிறான், வேகம் நல்லா சாப்பிட்றான். அது பூதம்னு நினைச்சா அந்த மாதிரி அந்த பாடி ரியாக்ட் பண்ண ஆரம்பிக்குது. அன்பு தாய்மார்களே, அதுக்கப்புறம் அந்த ஃபைலை அழிச்சதோட நார்மல் ஆயிட்டு. இதே மாதிரி இன்னொரு திருமணம் முடிச்சிட்டாங்க. திருமணம் முடிச்சிட்டா அவங்க மேலே ஃபேமிலி, அந்த புள்ள ஹஸ்பண்டை கல்யாணம் பண்ணி பெரிய பிரச்சனை ஹாலில், அந்த புள்ள மயங்கி உளுந்து இது ஒரு ஏழு நாள் ஆச்சு. அவங்க என்னை சந்திக்கிறாங்க அந்த நேரம், அதுவும் ஒரு பத்து பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்னாடி சந்திச்சா அந்த புள்ளியோட முகம் வல்லாஹி சொல்றேன், ஒரு வாய் கிளவியை நாங்கள் பார்த்தா எப்படி இருக்குமோ. ஏழு நாள் கல்யாணம் முடிச்சு திடீர்னு அந்த புள்ள ஆவேசப்படுவது, முகமெல்லாம் ஒரு கிளவி, டோனெல்லாம் கிளவி, சிங்களத்தில் பேசிட்டு மட்ட தருவாது என்ன, மட்ட தருவாது என்ன. இப்போதான் கல்யாணம் முடிச்சுக்கிறாங்க, புள்ளைய கேட்குது. அது என்ன புள்ள, அது என்ன கேட்குது? மெல்ல மெல்ல அமைதியாக்கி ஆழ்மன அருதுகளுக்கு கொண்டு போகிறோம். ஆழ்மன தூக்கத்துக்கு ஹிப்னோடைஸ் பண்ணுறோம். பண்ணி பார்த்தா என்ன நடந்திருக்குதுன்னு பாருங்க. நான் உங்களுக்கு எதுக்கு சொல்றேன்னா, சஜஷன்ஸ் என்பது எவ்வளோ பவர்னு பாருங்க. உங்க பிள்ளைக்கு யார் யாரோ சஜஷன்ஸ் போடலாம். சஜஷன்ஸ் என்ன பரிந்துரை. அந்த பிள்ளைக்கு எது காதுக்கு கேட்குதோ, எதை நம்புதோ அது கேட்ப குழந்தை மாறிடும். பிலீவ் தாட்ஸ் ஆக்ஷன். நம்பிக்கை மாறினா செயல் மாறிடும். ஸோ என்னாச்சு, இந்த பொம்பளை புள்ள என்ன ஆச்சுன்னு கேட்டீங்கன்னா ஆச்சரியப்படுவீங்க. முகமெல்லாம் இப்படி கிளவி மாறி மாறி எனக்கு புள்ளைய தாண்ட அந்த அளவுக்கு கத்தின புள்ள என்னப்பா நடந்துச்சேண்டா. நான் ஹிப்னோடைஸ் பண்ணி முடிக்கிற நேரம் அந்த பொம்பளை புள்ள நோமல் ஆகிற, அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் பெரியவன். அதுக்கப்புறம் நான் கேள்விப்படவே இல்லை, அந்த புள்ள நோமலாக இருக்கேன்னு தான் சொன்னாங்க. என்னாச்சு, அந்த பொம்பளை புள்ள இருந்த இடத்துல ஒரு முப்பத்தெட்டு வயசு ஒரு பொம்பளை செத்து போயிட்டா. மாற்று மத அன்பு. அவ வந்து அவங்க வீட்டு பக்கத்துல கேன்சர்ல செத்து போயிட்டா. வீட்டில் இந்த சோக கதையை பேசுகிற நேரம் இவன் ரொம்ப ஆழ்ந்து யோசிச்சுட்டா. பக்கத்து வீட்டு அக்காவாச்சே, ரொம்ப நல்லா பழகினாங்களே, திடீரென்று இப்படி ஒரு இழப்புன்னு நினைச்சு கவலைப்பட்டுட்டா. அன்றைக்கு இவ கொடியில காய போட உடுப்பை கொண்டு போறா. காய போடுற நேரம் காத்து மெல்ல வீசுது. திடீரென்று சில்லண்டி உடம்புக்கு காத்து படுகுது. இவ இப்ப எந்த யோசனையில இருக்கிறான்டா, அந்த கேன்சர் பொம்பளோட யோசனையில. காத்து பட்டதை இவ எப்படி எடுத்துட்டான்டா, அவ தான் எனக்குள்ள பூந்துட்டாண்ட மாதிரி அவ மனசுக்குள்ள அது டபுள் ஆகிட்டு. என்ன இவருடைய சில விஷயங்கள் அப்படிதான் ஆள் மனதுல சில சஜஷன்ஸ் அப்படியே மாறி ஒர்க் பண்ண ஆரம்பிச்சு. உடனே அண்டையில இருந்தா அவ பிரச்சனைப்படுத்த ஆரம்பிக்கிறான். அவங்க பெருசா மார்க்கம் தெரியாதவங்க, அவங்க கொண்டு போய் யார்கிட்டயோ போய் அவங்க ரெண்டு துவா ரெண்டு மாதிரி கொடுக்குறாங்க. அதுல ஒன்று களத்துல போடணும், ஒன்று தலையணைக்கு கீழே வைக்கணும். இது ரெண்டு வருஷமா ஒரு பிரச்சனையும் இல்லை. இந்த பொம்பளை புள்ளி இதை மெயின்டைன் பண்ணிட்டே வருவது. இப்ப அந்த பேயை விரட்டியாச்சு, ஏதோ கடல்ல போய் மூழ்க வச்சுட்டாங்க போல. இப்ப திருமணம் அண்டு வந்த மேக்கப் போடுறவ சொல்லிட்டான், இதெல்லாம் சரி வராது, இதை கலட்டினாதான் அழகா இருக்கும், இந்த களத்துல உள்ளதை கலட்டிடுவோம்மா, இதை கலட்டினாதான் இன்றைக்கு ட்ரெஸ் பண்ணலாம். அவ பயந்து பயந்து அன்றைக்கு கலட்ட ஆரம்பிக்கிறா. ஏதோ எனக்கு ரொம்ப பாதை, இந்த பேய் வந்து திரும்ப பூந்துருமோ, அந்த பொம்பளை பூந்துருவாவோன்னு பயந்து இவ கலட்டுறான். கலட்டி உடுப்பாட்டுறாங்க. அன்றைக்கு அவ வெட்டிங்க்கு போக்கலே இவக்கு ஒரு வகையா மாறுது. மயங்கி கீழே உழுவுறா. மயங்கினவ திரும்ப எழும்புற நேரம் ஆவேசமா எழும்ப ஆரம்பிக்கிறா. வீட்டாட்களை அமைதிப்படுத்திட்டு அவ கொண்டு போய் இது பண்றாங்க. எப்படியோ திருமணத்தை முடிச்சுட்டாங்க. பின்னாடி என்ன தெரியுது, இவக்குள்ள இந்த துவாவை கலட்டினாலதான் இந்த பிரச்சனை, திரும்ப துவாவை போட்டாதான் சரி. அவங்க நினைச்சிட்டாங்க என்னமோ துவா தான் காப்பாத்துதுண்டு. இல்லை, இஸ்லாம் அந்த அளவுக்கு எங்க மூளை அங்க அடகு வைக்க சொல்லல. என்னாச்சு, நான் ஆழ்மன அறிவுகளுக்கு கொண்டு போய் அந்த சிந்தனை பிழை என்று சொன்னேன். அவ திரும்ப சிரிச்ச முகத்தோட எழும்பினா. அவ புரிந்திருந்தா இதுவரைக்கும் நடந்தது கற்பனை. நல்லா புரிஞ்சுக்கோங்க, ஒரு கற்பனை டீப்பா எங்களை ஆட்கொண்டுட்டா சப்கான்ஷியஸ் கன்ஷியஸ், மேல் மனசு ஆள் மனசுன்னு இருக்குது. இதனால இந்த மேல் மனது ஆக்டிவ் ஆகிரும். அதனால சஜஷன்ஸ் அவருக்கு போடப்பட்டது ராங். நான் சரியான சஜஷனை போட்டேன், அது ஒர்க் பண்ண ஆரம்பிச்சு. இதே மாதிரி டிவி உங்க பிள்ளைகளுக்கு எக்கச்சக்கமா சஜஷன்ஸ் கொடுக்குது, எக்கச்சக்கமா சஜஷன்ஸ் கொடுக்குது. அதுல வந்த கதாநாயகர் ஏன் ஸ்மோக் பண்ணார்?